வெள்ளிக்கிழமையில தரக்கூடாது, அதாவது இதுக்கு வந்து நான் வந்து வன்மையாக அதை கண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா அறிவு சார்ந்து தான் அதை இந்த விஷயத்தை பேசுகிறோம். சித்தர்கள் வந்து அப்படி சொல்லலை, எந்த சித்தருமே தரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
ம்.
தடுக்கக்கூடாது, தர்றதை தடுக்கக்கூடாதுன்னா எல்லா இலக்கியங்களையும் பாடப்பட்டிருக்கு, சித்தர்களும் சொல்லியிருக்காங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, ஸ்ரீரங்க ரங்கநாதரே வந்து நிற்கும் போது கூட உதவி செய்வதை மட்டும் நீங்கள் தரணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியமும் மேலும் செல்வம் உங்களுக்கு வந்து சேருங்கிறது தான் என்னுடைய உண்மையானது. அதனால் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி கொடுத்துட்டா செல்வம் போயிடும் அப்படிங்கிறது மிக பெரும் தப்பு. ரெண்டாவது, அந்த மாதிரி எண்ணங்களே ஒரு தவறான எண்ணங்கள், தவறாக சொல்லப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா சார் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா ஆ.
நல்ல காரியங்களுக்கு கண்டிப்பாக தரணும். சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்படி பார்க்க போனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான தேவை இருக்குது, அந்த பொருள் வாங்கி ஆகணும். அப்போ பணம் கொடுக்காம எப்படி வாங்குவீங்க அதை?
கஷ்டம்.
இல்லை வேறு ஒருத்தர் வந்து கேட்குறாரு, அவருக்கு இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் இருக்கார் அவர், நீங்கள் பணம் உங்கள் பணம் போனால் தான் அவர் பழைப்பார், அவர் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி தர மாட்டேன் நாளைக்கு தரேன்னு சொல்லுவீங்களா?
ஆ. ஆ.
ஆக இது வந்து அறிவு சார்ந்த விஷயம், இது வந்து மகா முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
ம்.
வெள்ளிக்கிழமை தர்றதுனால எதையுமே ஒன்று புரிஞ்சுங்க, நல்ல விஷயங்களை நான் சொல்கிறது நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்கு எனி டைம் எந்த நேரமும் உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவுதான் நட்பு, வள்ளுவன் சொல்லியிருக்கான்.
புரியுது. ம்.
அதாவது நம்ம வேஷ்டி அவரும்போது நம்முடைய கை எப்படி நம்முடைய சேலையோ ஏதோ மாறும்போது நம்மளை அறியா பேசிகிட்டு இருப்போம், நம்மளை அறியா மாற்றுவோம்.
ம்.
அந்த அளவுக்கு பாஸ்ட்டாக அந்த வேலையை செய்தாங்கிறார். பிறருக்கு செய்யக்கூடிய உதவியை கேட்காமலே இன்னும் செஞ்சால் இதை விட இன்னும் சிறப்பு தான். ஆக வெள்ளி சனி என்கின்ற பாரபட்சமெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து சாஸ்திரங்களை எங்கேயுமே சொல்லப்படலை. அது மாதிரி கொடுத்துட்டா காசு போயிடணும் கிடையாது. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா காசு இன்னும் மேலும் சேரும். நீங்கள் ஐம்பது ரூபா. இன்னொரு விஷயம் இருக்குது, அலையும் அதாவது கடல் அலையும் காசு ஒன்று. நீங்கள் எதை கடலில் நீங்கள் எதை தூக்கி போட்டாலும் ரிட்டர்ன் ஆயிடும்.
ஆமாங்க.
அதனால் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வந்து நல்ல நோக்கத்தோடு யாருக்கு நீங்கள் செலவு பண்ணினாலும் உங்களை நோக்கி அது ரெண்டு மடங்காக இறைவன் கொடுத்துரும்.